ஐயோ, எவ்வளோ நேரம் ஆச்சு, ஒன்றுமே கிடைக்கலையே. பசி தாங்க முடியல. ஐயோ, ஆ, பசி தாங்க முடியலையே. ஆ, அது ஒரு எலிதானே? சொல்றாங்க. அம்மே! விடமாட்டேன் நான் ஒன்னு இன்னைக்கு. என்ன பண்றேன்னு பாரு. ஐயையோ, குத்திட்டான் குத்திட்டான் குத்திட்டான், ஏதோ வச்சு குத்திட்டான். அந்த எலியை பிடிக்க போய் என் கையில் அடிபட்டதான் மிச்சம். ச்சே. இந்த வாசம் எங்க இருந்து வருது? அட, அதிரசம். அதை பார்க்கும்போது எச்சில் ஊறுதே. அந்த காக்கா கிட்ட இருந்து அதிரசத்தை ஆட்டிய போட்டுடணும். ஆனா அதை எப்படி பண்றது? ஆ, ஐடியா. ம், திட்டம் போட்டு தூக்கிட வேண்டியதுதான். ஆஹா, அட யாருப்பா இது? காக்காவா?
இது யாரு, நரியா? என்ன விசேஷம்?
ஆ, நானே கொஞ்ச நேரமா யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
என்னது?
வழக்கத்தை விட இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கியே, என்ன விஷயம்? பியூட்டி பார்லருக்கு போனியா? பார்க்கறதுக்கு சும்மா பல பலன்னு இருக்கியே.
ச்சே ச்சே, பியூட்டி பார்லரா? நானா? எனக்கு அதெல்லாம் தேவையே இல்லை. நான் ஒரு குட்டி சுந்தரியாச்சே.
ஆ, அதுவும் சரிதான் சரிதான். அப்புறம் எனக்கு நான் வர வழியில நம்ம மயிலம்மாவை பார்த்தேன். அவங்க சொல்றாங்க காக்கச்சி நீ அவங்கள விட ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுவேன்ட்டு. அது உண்மையா?
பின்ன என்ன, அட்டகாசமா டான்ஸ் ஆடுவேன்ல.
அப்படின்னா எனக்கு ஒரு வாட்டி டான்ஸ் ஆடி காட்டேன்.
அதனால என்ன?
ம். வா, ஓ டான்ஸ் சூப்பரா இருக்கே. டான்ஸோட சேர்த்து பாட்டும் பாடுன்னு வையே, சூப்பரா இருக்கும்ல.
ஐயோ,
ம். ம்.
ம், ஏய் குள்ள நரி, அது என்னோட அதிரசம், எனக்கு திருப்பி கொடு.
ம்.
அது திருப்பி கொடு குள்ள நரி.
ம். ம்.
நண்பர்களே, இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? மத்தவங்க புகழ்ந்து பேசுறாங்கன்னு நம்ம மயங்கிட்டோம்னா நஷ்டம் நமக்கு தான்.